ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் போன வீடியோவில் நம்ம கேபிட்டல் லெட்டர் அச்செழுத்து பெரியதை நம்ம பார்த்தோம் இப்போ ஸ்மால் லெட்டர் அச்செழுத்து சிறியதை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆங்கில எழுத்து இருபத்தி ஆறு நம்ம வந்து இப்போ ஏலேருந்து ஆரம்பித்தோம் நம்ம ஆப்போசிட்டில் வந்து ஏ நம்ம படிக்கிறது ஈஸியாக நான் என்ன பண்ணியிருக்கேன் எழுதியிருக்கேன் ஏ பி பி சி சி D D E E F F G G H H I I J J K K L L M

டபிள்யூ டபுள்யூ எக்ஸ் எக்ஸ் ஒய் ஒய் இசட் இசட் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணுன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட்